புரட்சி பாரதம் கட்சியில் உண்மையாக உழைக்கும் தொண்டர்களுக்கு மரியாதை இல்லை என கூறி செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐந்தாயிரம் பேர் ஒட்டுமொத்தமாக கட்சியை விட்டு விலகினர். புரட்சி பாரதம் கட்சி பூவை மூர்த்தியால் உருவாக்கப்பட்டு அவரது மறைவிற்கு பிறகு அவரது சகோதரர் ஜெகன்மூர்த்தி தலைமை பொறுப்பேற்று கட்சியை நடத்தி வருகிறார். இந்த கட்சியில் பூவை மூர்த்தியோடு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து பயணம் செய்து கட்சியை வளர்த்து வந்த உண்மையான தொண்டர்களுக்கு தற்போது அந்த கட்சியில் உரிய மரியாதை கிடைக்கவில்லை என கூறி செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புரட்சி பாரதம் கட்சியினர் கட்சியை விட்டு விலகப் போவதாக முடிவு செய்துள்ளனர். இதற்கான ஆலோசனை கூட்டம் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் புரட்சி பாரதம் கட்சியின் முக்கிய மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் உண்மையாக உழைத்த தொண்டர்களுக்கு பொறுப்பு எதுவும் வழங்காமல் ஜெகன்மூர்த்தி அவரது மைத்துனர் மற்றும் உறவினர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளதாலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சி என்றாலே ஓ இ சங்கர் தான் என்று கூறும் அளவிற்கு கட்சியை வளர்த்து வந்த அவரை மாவட்ட தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டதாலும் அவரது ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக கட்சியை விட்டு விலகுவதாக ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வந்தனர். மேலும் ஒரு வாரத்திற்குள் மற்றும் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் மறைந்த பூவை மூர்த்தியாரின் பெயரிலேயே புதிய இயக்கத்தை தொடங்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் மடைத்தூர் துரைசாமி. நான் புரட்சி பாரதம் கட்சியில் மாவட்ட துணை செயலாளராக இருக்கிறேன், இருந்து வந்தேன். இன்றைய சூழ்நிலையில் கட்சி உழைப்பாளிகளுக்கும் கட்சியில் பாடுபட்டவர்களுக்கும் வழக்கு வாங்கியவர்களுக்கும் எதிராக செயல்படுகிறது. காரணம், கட்சி சொந்தத்தை நோக்கி செயல்படுகிறது என்ற காரணத்தினால இன்றைக்கு நேற்று நடந்த விஷயம், செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தெற்கு மாவட்டம் இந்த பொறுப்பாளர்களை மாற்றி தலைவர்களை மாற்றி செயலாளராக போடுகிற பொழுது அண்ணன் முதன்மைச் செயலாளர்களுடைய மச்சான் அசோக், படூர் அசோக்கை மாவட்ட செயலாளராக நியமித்தார்கள். அவர் ஒரு கிளை செயலாளராக செயல்படுவதற்கு கூட விவரம் இல்லாதவர். ஆகவே நாங்கள் அவர் முன்னிலையில் செயல்படுவதற்கு நாங்கள் ஏற்புடையவராக இல்லை. ஆகவே இந்த மாவட்டத்தில், தெற்கு மாவட்டத்தில் அண்ணன் ஓய் சங்கர் அவர்கள் மாவட்ட தலைவராக செயல்பட்டு கொண்டிருந்தார், சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர் மீது எந்த குறையும் இல்லாமல் இருந்தது. ஆனாலும் கூட அவரை நீக்க வேண்டும் என்று, அவரை மாற்ற வேண்டும் என்று, அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்று பல நாள் அவர்கள் திட்டம் போட்டு இப்பொழுது அவரை வேறு மாவட்டத்துக்கு மாற்றியிருக்கிறார்கள். ஒரு ஆளுமைமிக்க செயல்பாட்டாளர் ஓய் சங்கர் அவர்கள். அவரையே இப்படி செய்திருக்கிறார்கள் என்றால் மற்ற இங்கிருக்கிற அவர் பின்னால் செயல்படுகிற எங்களுக்கெல்லாம் என்ன நிலைமை என்பதை நாங்கள் கருதி இந்த கட்சி விட்டு நான் உட்பட இங்க இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களும் இரண்டு செங்கற்பட்டு வடக்கு தெற்கு மாவட்ட பொறுப்பாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் கட்சி விட்டு தன்னிச்சையாக முடிவெடுத்து நாங்கள் வெளியே செல்கிறோம் என்பதை இந்த கூட்டத்தில் நாங்கள் அறிவித்தோம். குறிப்பாக திருப்போரூர் தெற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், இந்த செங்கற்பட்டு தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த சித்தாமூர், திருக்கழுக்குன்றம்.